வணக்கம். உலகின் மிகவும் கனிவான நீதிபதி என மக்களால் அறியப்பட்ட நீதிபதி பிராங்க் கேப்ரியோ அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார். அமெரிக்காவை சேர்ந்த மாநகராட்சி நீதிபதி பிராங்க் கேப்ரியோ வயது எண்பத்தெட்டு. அந்நாட்டின் காட் இன் பிராவிடன்ஸ் எனும் பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இவர் விசாரிக்கும் போக்குவரத்து வழக்குகள் ஒளிபரப்பப்பட்டு வந்தன. அப்போது இவர் விசாரித்த வழக்குகளில் சூழ்நிலை காரணமாக போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டோருக்கு தண்டனை வழங்காமல் மன்னித்து விடுதலை செய்ததுடன் அவர்களுக்கு தேவையான உதவிகளை பெறுவதற்கும் வழிவகை செய்து வந்தார். இதனால் மக்களிடையே மிகவும் பிரபலமான நீதிபதி பிராங்க் கேப்ரியோ கடந்த சில மாதங்களாக கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நீதிபதி பிராங்க் கேப்ரியோ இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று சிகிச்சை பலனின்றி இயற்கை எய்தியதாக அவரது குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். நீதிபதி பிராங்க் கேப்ரியோவின் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட நீதிபதிகளை பார்ப்பது மிகவும் அரிது. அப்படிப்பட்ட நீதிபதி அவர்கள் இப்போது இயற்கை எய்துவிட்டார். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று உலக மக்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டு வருகிறார்கள். நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.